சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சார்பில் இரண்டாம் கட்டமாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உள்ள நந்தட்டி குழந்தைகள் மையத்தில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு தமிழக செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா ராமச்சந்திரன் ஆகியோர் இத்திட்டத்தை துவக்கி வைத்து பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மாவட்ட மகளிர் அதிகாரம் மையம் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற பிரச்சார வாகனத்தையும் துவக்கி வைத்தனர்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.